உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதம், thiruvonam நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் வரப்போகிறார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த முப்பத்தி ஒன்பது நாட்களில் நிறைய நன்மைகளும் நடக்கும், நிறைய சில தீமைகளும் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பிஸ்னஸில் புதிய முதலீடுகள் செய்யக்கூடாது. இப்போ தான் சார் கொஞ்சம் பரவாயில்லையாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் ஓரளவுக்கு ஓடிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்கி பணத்தை போடாதீங்க, தேவையில்லாமல் லோன் வாங்காதீங்க, தேவையில்லாமல் பிஸ்னஸில் புதிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் செய்யாதீங்க. அதேமாதிரி புதுசாக ஒருத்தர் கஸ்டமர் வந்திருக்காரு, அவர் வந்து லோன் கேட்குறாரு, நிறைய ஆர்டர் கொடுக்குறாரு, ஆனால் கிரெடிட் கேட்குறாரு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த நூற்றி முப்பத்தொம்பது நாள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் அடுத்த நூற்றி முப்பத்தொம்பது நாளில் புதிய முயற்சிகள் எதுவுமே செய்யக்கூடாது. சார் அப்போ நான் எதுவுமே செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கவனமாக செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வரும், வாய்ப்புகளை தவற விட்டாலும் ஒரு யோசனையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். ஏன்னா வந்த வாய்ப்பை விட்டுட்டுமே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. நிறைய நேரத்தில் நல்லா இருக்கிற நேரத்துலேயே அது மாதிரி யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வரும். ஆனால் இந்த நேரத்தில் புதிய வாய்ப்புகளை ஒவ்வொரு தடவைக்கு ஒரு தடவைக்கு மூணு தடவை அதை யோசிச்சுட்டு செய்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதில் ஏமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரும், நிறைய மாற்றங்கள் வரும், பண வரவுகள், உங்களுக்கான பதவிகள் பட்டங்கள்லாம் வரக்கூடிய நேரம். அதனால் மகர ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் பண்ணுறது நல்லது, வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. இல்லை வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கிடச்சிரும், அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் நிறைய வரும். இந்த பணம் எப்படி வரும்னா, நீங்கள் எதுக்காக பணம் வா வா வாங்குறீங்களோ அந்த பணத்தை பயன்படுத்த முடியாத சூழ்நிலைக்கான பணங்களாக வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். லோனாக வாங்கி செய்கிறது அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அது பர்ஸ் பிஸ்னஸ் லோனாக இருக்கலாம், பர்சனல் லோனாக இருக்கலாம், இல்லை ஒரு கார் லோனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி தேவையான இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்து பண்ணிக்கிறது நல்லது.
பிஸ்னஸில் கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையிலையும் வேலையை விட்டுட்டு வேலையை தேடக்கூடாது. வேலையை விட்டுட்டு வேலை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வேலையை விடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அமையக்கூடிய தருணமாக இருக்குது, அதில் கவனமாக இருக்கணும். இந்த மகர ராசி என்பவருக்கு சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பழைய மாதிரி ஏழரை சனி உண்டாகும் போது என்னென்ன பிரச்சனைகள் சந்திச்சிங்களோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மகர ராசி என்பவர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. அதில் பிரச்சனைகள் வரும், தொந்தரவுகள் வரும். ஆனால் இடம் சம்பந்தமான முதலீடுகள், வீடு சம்பந்தமான முதலீடுகள்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வீட்டில் பிரச்சனைகள் இருக்கும். இல்லை லோன் கட்ட முடியாத சூழ்நிலைகள் போகிறோம், இல்லை அந்த இடத்துல நீங்கள் போய் குடி போக முடியாமல் செய்ய வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே மாதிரி புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு நூற்றி முப்பத்தொம்போது நாள் தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுறேன்னு போனீங்க அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய செலவுகள் வரும், வீடை முடிக்க முடியாது, வீடு கட்டுறதுக்கான வெளிலேருந்து பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தடையாகும். அதே போல் வீடு செய்யும்போது, வீடு கட்டும்பொழுது அந்த கான்ட்ராக்டர்கிட்ட சண்டைகள், பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும். திருமண வாய்ப்புகள் கிடைச்சே தீரும். அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை என்ன என்ன யோசிக்கணும் அப்படின்னா, நீங்கள் திருமணத்துக்கு முடிவு பண்ணிட்டீங்க, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே கல்யாணத்துக்கு போயிடணும். லேட் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடாது. நான் வந்து எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, நாங்கள் வந்து நான் மண்டபம் பார்க்கணும், பெரிய மண்டபம் பார்க்கணும், மண்டபம் லேட்டாக தான் கிடைக்கும் அப்படின்ற சிந்தனைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிச்சயம் பண்ணிட்டீங்க, பொண்ணை உறுதி பண்ணிட்டீங்க, பையனை உறுதி பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே திருமண ஏற்பாடுகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு வராத பணம்லாம் வரும். அது ரொம்ப ஒரு பெரிய அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கு கடன் கொடுத்துருக்கீங்களோ அவங்களாம் கடனை திரும்பி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸை ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அடுத்த மாதம் தரேன், ஒரு வருஷம் தரேன்னு சொல்லியிருப்பாங்க, தந்திருக்க மாட்டாங்க. இல்லை யாருக்காவது ஒரு க ஒரு ஒரு மினிமம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வெளில கொடுத்துருப்பீங்க, அவங்களாம் தந்திருக்க மாட்டாங்க. அந்த பணமெல்லாம் திருப்பி வர்றதுக்கான நேரம். ஆனால் புதுசாக யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. நிறைய மகர ராசி என்பது ஃபினான்ஸில் இருக்கீங்க, ஃபைனான்ஸ் கொடுக்குற அளவில் இருக்கீங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்களில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி உங்களுடைய கஸ்டமரை ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபைனான்ஸ் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா அந்த பணம் திரும்பி வரா வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். குழந்தையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, குழந்தை பேர் கிடைக்கல, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தும் நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த நூற்றி முப்பத்தொம்பது நாளில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் தீர்வு அடைஞ்சு கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நிறைய மகர ராசி என்பது நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் நிறைய நடந்திருக்கு கடந்த காலகட்டத்தில். அதுவும் ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா கூட சண்டை, குடும்பத்தில் அண்ணன் கூட சண்டை, தங்கச்சி கூட சண்டை, அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரமாக இருக்குது. சந்தோஷமாக சேர்ந்து இருக்கிறதுக்கான நேரமாக இருக்குது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய உங்களுடைய அம்மா அப்பா மூலயமா உங்களுக்கு நல்லது நடக்கும், அப்பா மூலியமாக நல்லது நடக்கும், உங்கள் கூட பிறந்தவங்க மூலியமாக நல்லது நடக்கும். ஆனால் இந்த மகர ராசி என்பது அதை கேட்க மாட்டீங்க. ஏற்கனவே சண்டை போட்டதுனால அவங்ககிட்ட பேச மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு மாதிரி இருப்பீங்க. ஆனால் அவங்க மூலியமாக நிறைய நல்லதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பிஸ்னஸில் இருக்கீங்க, ஒரு பணம் தேவைன்னா அப்பா கிட்ட கேட்கலாம், தப்பு கிடையாது. ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா தெரிஞ்சவங்க, அதேமாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்க அண்ணன் தம்பிக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க மூலயமா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுக்கான முயற்சிகளை மகராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதேமாதிரி பூர்வீக சொத்து மூலயமா நிறைய லாபங்கள் வரும். இந்த காலகட்டத்தில் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது. பூர்வீகத்தில் வீடு வாங்குறது, பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, பூர்வீக சொத்தை பிரிச்சுக்கிறது, இல்லை பூர்வீக சொத்து போய் கேட்கறது, பூர்வீக சொத்தில் சண்டைகள் சச்சரவுகள்லாம் கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அண்ணன் கேஸ் போட்டார், தம்பி கேஸ் போட்டார், பங்காளிகளுடைய சண்டைகள், இடத்துல இந்த இடம் எங்களுக்கு அந்த இடம் எங்களுக்குன்னா சண்டைகள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரமாக இந்த சனி வக்ர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாக இருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வை பத்தாம் பார்வை பதினோராம் வீட்லேயும் விழும். அப்போ நிறைய லாபங்கள் வரும் வெளிநாடு போனீங்கன்னா. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னா, வெளிநாட்டுக்கு போகிறீங்க, அங்கே ஏதாவது பணம் செலவு பண்ணி போகிற மாதிரி இருக்குன்னா அந்த பணம் செலவு பண்ணக்கூடிய ஆள் இல்லை உங்களுக்கு வேலை வாங்கி கூடிய வாங்கி தரக்கூடியவர் பணம் கேட்குறாரு அப்படின்னா அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதில் சில ஏமாற்றங்கள் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. அப்போ பணம் நான் கொடுக்குறேன், வேலை கொடுத்ததுக்கப்புறம் நான் கொடுக்குறேன், இல்லை எனக்கு வீசா கிடச்சதுக்கப்புறம் கொடுக்குறேன் அப்படி சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா அதில் ஒரு ஏமாற்றங்கள் இருக்கும். இல்லை கொஞ்சம் மினிமமாக கொடுத்துட்டு அதில் அவர் ஒரு கண்டிஷனோட பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு ரைட்டிங்கில் வாங்கி வச்சுட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஏமாற்றங்களை தவிர்க்கலாம். அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இம்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பணம் போக்குவரத்து, அதாவது உங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒயிட் அண்ட் பிளாக்கில் ரைட்டிங்கில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி குவாலிட்டிலாம் பர்ஃபெக்டாக பார்த்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அங்கே போயிட்டு ப்ராடக்ட் சரியில்லை அப்படின்னு ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை பணம் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதே நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இல்லைன்னா பிரச்சனைகள் வரும்.
அதே போல் இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இம்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் நல்ல ப்ராடக்டாக அந்த கம்பெனி உங்களுக்கு அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனி நல்ல கம்பெனியாக பார்த்துட்டு நீங்கள் அங்கேருந்து பொருளை வாங்குறீங்க அப்படின்னா நல்லது. இல்லைன்னா அதுலேயும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா பண வரவுகள் நிறைய வரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் கடன் கேட்குறீங்க, ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு ஓடி அப்ளை பண்ணுறீங்க, தெரிஞ்சவங்ககிட்ட பணம் கேட்குறீங்க, இல்லை வராத பணம் இருக்குது. நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா எனக்கு அவுட்ஸ்டாண்டிங்காக அவ்வளோ இருக்குது சார், அது வந்தால் நான் இந்த கடனை கட்டிடுவேன், எனக்கு சப்ளையருக்கு நான் செட்டில் பண்ணிடுவேன்னு சொல்கிறவங்களாம் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பண வரவுகள் கண்டிப்பாக வரும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாமல் எதுவும் நடக்காது. ஏன்னா அந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் நடக்கும். ஆனால் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுக்கு மட்டும் பார்த்துக்கிறது மகர ராசி என்பதற்கு சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருக்கார் அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகமாக நடக்கும். அதே போல் தசாபுத்திகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. உங்கள் ஜாதகத்தினுடைய கிரகநிலைகள் ரொம்ப முக்கியமான பலனை கொடுக்குது. ஆனால் முக்கிய முடிவுகள் எதாவது எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம், வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு. டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் அம் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. அதுக்கு ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.